மேன்மையுடைய லக்னாதிபதி திரிகோணஸ்தானம் என்னும் ஐந்தாம் இடத்தில் அமரும் பொழுது மிகப்பெரிய யோக வாய்ப்பை அச்சாதகருக்கு வழங்குகிறது. இந்த ஐந்தாம் பாவகமானது பூர்வ புண்ணியத்தை குறிக்கிறது. போன ஜென்மத்தில் செய்த கர்ம பலாபலன்களுக்கு ஏற்ப இப்பிறவியில் பிறவி எடுத்து எதை அனுபவிக்க வேண்டும் என்ற அளவுகோலை குறியாட்டுவதாக அமைகிறது. பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சுப கிரகங்கள் வலுவாக இருப்பதும், ஐந்தாம் இடத்தை குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் உள்ளிட்ட சுப கிரகங்கள் பார்வை செய்வதும் மிகுந்த மேன்மை அளிக்கும். மாறாக தேய்பிறை சந்திரன் பாவர்களுடன் சேர்ந்த புதன், செவ்வாய், சனி மற்றும் அரை பாவரான சூரியன் உள்ளிட்ட கிரகங்கள் இருப்பதும் பார்ப்பதும் கெடு பலன்களையே தரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காரக பலன்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், குழந்தைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். பூர்வ புண்ணியம், தாத்தா வழி சொத்துக்கள், அறிவு, ஞானம், மனசாட்சி உடையவரா இல்லையா, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் தெய்வ பக்தி உடையவரா, தெய்வ நிந்தனை செய்பவரா, கடவுளை நம்புவோரா நம்பாதவரா என்பதை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். மந்திரங்கள் கற்றுக்கொள்ளுதல், சூதாட்டம் பற்றி ஐந்தாம் இடத்தை கொண்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். மனதின் நிலை, மனம் ஓட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். லக்னாதிபதி திரிகோண இடங்களில் ஒன்றான ஐந்தாம் இடத்தில் சுப பலத்துடன் இருக்கும் பொழுது யோகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். மனம் நிறைந்த குழந்தைகள், சந்தோஷமான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, பூர்வீக சொத்துக்கள் ஆகியவற்றுடன் வசதியான வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். கல்வியிலும் மிகச்சிறந்து விளங்குவார்கள். புத்திசாலித்தனம் உடையவர்களாக இருப்பார்கள். தனது குழந்தைகளால் மேன்மை அடைவார்கள். மகான்கள், யோகிகள், சித்தர்கள் ஆகியோர்களின் ஆசி பெற்றவர்களாகவும் பக்தி மார்க்கத்தில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற பரோபகரமான எண்ணம் மேலோங்கி இருக்கும். சிறந்த வாசிப்பு திறன், சிந்தனைகள் ஆகியவற்றை உடையவர்களாக இருப்பார்கள். பல பேர் இருக்கக்கூடிய இடங்களில் கூட தனது புத்திசாலித்தனத்தால் பளிச்சென்று மின்னக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் லக்னாதிபதி பாவக்கிரகங்களுடன் சேர்ந்து அல்லது பார்வை பெற்று அதே இடத்தில் இருந்தால் சமுதாயத்தோடு ஒத்துப்போகுவதில் சிரமம் இருக்கும். யார் கூறும் கருத்தையும் எதிர்த்து பேச தயங்க மாட்டார்கள். பக்தி மார்க்கத்திலும் ஞான மார்க்கத்திலும் பெரிய நம்பிக்கை இருக்காது. எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம், நாமும் போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களோட இறை பக்தி இருக்கும். சுயநலவாதியாக இருப்பார்கள். தனது குழந்தைகளால் மனக்கவலையுடையவராக இருப்பார்கள். எல் தன்னுடைய குழந்தைகளின் செலவுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தனது குடும்பத்தார் மற்றும் சொந்த பந்தங்களிடம் எவ்வளவுதான் செலவு செய்தாலும் நல்ல பெயர் எடுப்பது குதிரை கொம்பாகத்தான் இருக்கும்.